பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கழிவுநீர் கால்வாய் துப்புரவு பணியாளர்களுக்கு கட்டிகாணப்பள்ளிஊராட்சி மன்ற தலைவர் திருமதி காயத்ரி தேவி குளிர்கால உடைகள் வழங்கினார். கிருஷ்ணகிரி ஒன்றியம் கட்டிகாணப்பள்ளிஊராட்சி மன்ற தலைவராக கடந்த ஐந்து ஆண்டுகளாக பதவி வகித்து வந்த திருமதி காயத்ரி தேவி கோவிந்தராஜின் பதவி காலம் முடிவுற்ற நிலையில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக கட்டிகாணப்பள்ளி ஊராட்சி கழிவுநீர் கால்வாய் துப்புரவு பணியாளர்களாக பணியாற்றி வந்தவர்களுக்கு பொங்கல் பண்டிகையொட்டி சீருடைகள் மற்றும் குளிர்கால ஆடைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் கட்டிகாணப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளை தூய்மையாகவும் குப்பை இல்லா நகரமாக இருக்க தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செயல்பட்ட கழிவுநீர் கால்வாய் துப்புரவு பணியாளர்களின் பணியை பாராட்டி அவர்களுக்கு பொங்கல் வாழ்த்தினை தெரிவித்து சீருடை, குளிர்கால பெட்ஷீட், குடை, தண்ணீர் பாட்டில், கையுறை ஆகியவற்றினை தனது சொந்த நிதியில் இருந்து ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி காயத்ரி தேவி கோவிந்தராஜ் வழங்கி அனைவருக்கும் தங்களுடைய பொங்கல் வாழ்த்தினை தெரிவித்து விடைபெற்றார். அப்போது ஊராட்சி செயலாளர் மற்றும் வார்டு உறுப்பினர்களும் உடன் இருந்தனர்.
நீங்கள் நில்லுங்க, அப்புறம்.
அது வடிவு இன்னொன்று கொடுத்து ஒடியா ஏதாவது வேலை வேலை செஞ்சாக்கா அது கிளர்க் கூப்பிடுவாரு. ஏங்க சரி, நான் கூப்பிடுறேன். அவர் என் பொண்ணு சொல்லுவாரு.